அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். ராசியின் அதிபதி வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது, ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஏற்கனவே 9ஆம் இடத்தில் அமர்ந்து அங்கு வக்ரகதியில் திரும்பி பல மாதங்களாக வக்ரகதியிலும் முன்னோக்கி நகர்ந்து தற்போது வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அஷ்டமஸ்தானம் என்றாலும் 9ஆம் இடத்தில் மிக வலுவாக சஞ்சரித்த நிலையில் பின்னோக்கி நகர்ந்து வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. எனவே ராசியின் அதிபதி வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது மிக சிறப்பான நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரகதியில் வலம் பெறுவதை காட்டிலும் அஷ்டமஸ்தானம் என்றாலும் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது முதன்மையான யோகத்தை நிச்சயம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் அவர் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியுமாக இருக்கிறார். 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். தற்போது 9ஆம் இடத்தில் இருந்து பின்னோக்கி நகர்ந்து தற்போது மீண்டும் 9ஆம் இடத்தை நோக்கி நகர்வதால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள், தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான மாற்றம் இந்த தருணத்தில் உறுதியாக உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாகவே ராசியின் அதிபதியான செவ்வாய் கொடுக்கக்கூடிய ஆற்றல் வீரம் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்தவையாக பார்க்கப்படும். எந்த ஒரு பணியை செய்தாலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அந்த வகையில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் இதுவரை தடை ஏற்பட்டு வந்த பல காரியங்களில் இருந்த தடைகளை விலக்கி விடுகிறாருங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இனி அனைத்து விதமான பணிகளையும் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் மேற்கொள்வதற்கான ஆற்றலையும் அது மட்டுமல்லாது துணிச்சலுடன் முடிவெடுக்கக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அருகில் இருப்பவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் அற்புதமாகவும் வீரியம் நிறைந்தவையாகவும் அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகள் உங்களுடைய திறமைக்கு நிச்சயம் அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வகையில் பாராட்டுகளை வெளிப்படுத்துவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல முயற்சிகளில் நீங்கள் விரும்பியபடியே கைகூடுவதற்கான யோகம் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் உறுதியாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது விரும்பியபடியே புதிய வாகனம் வாங்குவதோடு மட்டுமல்லாது வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகமும் உங்களுடைய ஏக்கம் ஆசை நிறைவேறக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. படித்து முடித்து நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியின் நாதன் மிக சிறப்பான வாய்ப்பை நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறார். மேற்படிப்பு தொடர வேண்டும் என நினைக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் கைகூடக்கூடிய அற்புதமான யோகம் கிடைக்கிறது. பண பரிவர்த்தனை போன்றவற்றில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். இந்த தருணத்தில் திருமணம், காதுகுத்து, மணிவிழா, கிரக பிரவேசம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. எனவேதான் மங்களகாரகன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு தாரதப்பட்டை இனி கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான சிறப்பான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தடைதாமதம் இல்லாமல் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு சனி ஆகிய இரண்டு கிரகிற்கும் அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் நிச்சயமாக அது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் என்று உறுதியாக விருச்சக ராசிக்காரர்கள் சொல்லிவிட முடியும். அந்த அளவிற்கு வலிமை வாய்ந்த ராசியின் நாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்தாலும் 9ஆம் இடத்திற்குரிய அற்புத பலன்களை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது தனது பார்வையை 2, 3, 11 ஆகிய இடங்களில் பதிக்கிறாருங்க. தனஸ்தானத்தை மிக வலுவுள்ளதாக 7ஆம் பார்வையாக பார்த்து மாற்றுகிறார். 7ஆம் பார்வை தனஸ்தானத்தில் பதிவதால் எந்த வகையான எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அவற்றில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் முழுமையாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எந்தவிதமான சிக்கலும் சிரமமும் இன்றி தடையும் இன்றி உறுதியாக உங்களை வந்து சேர்வதற்கான நல்ல யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தனஸ்தானத்தை 7ஆம் பார்வையாக பார்ப்பதால் நீங்கள் விரும்பிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைத்த காரியங்களை நினைத்தபடியே கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் அற்புதமாக அஷ்டமஸ்தான பார்வை வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் பதிகிறது. அஷ்டம பாதிப்புகள் தடைகள் முற்றிலும் விலகும். தைரியஸ்தானத்தில் அவருடைய பார்வை பதிவதால் இந்த தருணத்தில் துணிச்சலாக எந்த விதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை உறுதியாக வெற்றி பெறும். மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அதிரடியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தும் தவிடுபடியாவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது நான்காம் பார்வையாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை தனலாபம் நிறைந்தவையாக அமைய போகிறது. பொருளாதார ரீதியாக வளர்ச்சி காணக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியின் சுப பார்வை மிக சிறப்பான மனமகிழ்ச்சியை ஏற்படுத்துவதோடு ரெட்டிப்பான வளர்ச்சியையும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிறைவாக உருவாக்குகிறது. அது மட்டுமல்லாது பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான நகர்வுகளையும் எதிர்பார்ப்புகள் எளிதில் பூர்த்தியாக கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். கலைத்துறையில் அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான ஆற்றல் வீரம் நிறைந்த செயல்பாடுகள் மிக பெரிய மாற்றத்தை விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சல் நிறைவாக கிடைக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் புதிதாக பல்வேறு வகையான காரியங்களை மிக சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தங்களுடைய சொந்த பெயரிலே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகமும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு உறுதியாக விருச்சக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வரும். நினைப்பதை காட்டிலும் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான காரியங்கள் சிறப்பாக கைகூடும்.